சிவாய வாழ்க நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் சனி வக்ர பலன்களை வந்து பார்ப்போங்க சனி அப்படின்னு பார்த்தோம்னா ஜீவனக்காரகன்னு சொல்வோம் தொழில்காரகன்னு சொல்வோம் ஆயுள்காரகன்னு சொல்வோம் காலபுருஷ தத்துவப்படி சனி பகவான் பத்து மற்றும் பதினோராம் வீட்டுகளுக்கு உரியவராக வராருங்க தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் ஒருத்தங்களுக்கான கர்மாக்களுக்கான பலன்களை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தாங்க இப்போ கோச்சாரத்தில் சனி பகவான் பார்த்திங்கன்னா ஏழு சனியாக மகரத்துக்கு பாத சனியிலையும் கும்பத்துக்கு ஜென்மசனியாகவும் மீனத்திற்கு விரய சனியாகவும் கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம சனியாகவும் இருக்காருங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி வக்ரமாகி வக்ரம் ஆகிறாருங்க வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னா சனிக்கு அஞ்சாம் வீட்டுக்கு எப்போ சூரியன் வராரோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி வக்ரம் ஆவார் திரும்ப வந்து சூரியன் வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு சனி இருக்கிற வீட்டுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு சூரியன் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகும் இந்த வக்ரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை மாதங்கள் இருக்கும் என்றைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியில் ஆரம்பித்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி வந்து வக்ரம் அடைகிறாருங்க இதை வந்து கிட்டத்தட்ட நாலரை மாத காலம் இப்ப சனி கோச்சாரத்துல எந்த நட்சத்திரம் நிக்கிறாரு அப்படின்னா கும்ப ராசியில சனி ஆட்சி பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கார் அப்புறம் கொஞ்ச வந்து பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துக்கு போறாரு அக்டோபர் அஞ்சுல வந்து நட்சத்திரத்துக்கு வராரு கும்ப ராசியிலேயே தான் இருக்க போறாரு அவர் வந்து வக்ரமாயி அடுத்த ராசி அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வரப்போறது இல்லைங்க இப்ப நாள் வரைக்கும் இந்த போன சனி பயிற்சியில இருந்து யாராவது ராசிக்காரர் எந்தெந்த ராசிக்காரங்களுக்குலாம் சனி பகவான் மூலியமாக நல்ல பலன் கிடைச்சிதோ இப்போ இந்த வக்ர பயிற்சி காலத்தில் குறிப்பாக இந்த நாலரை மாதம் உங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்க போகுது யார் யாரெல்லாம் சனி பகவானால நிறைய பிரச்சனைகளுக்கு ஆனால் ஆளானாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வக்ர பயிற்சியானது ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ர காலம் என்னலாம் பண்ண போகுது அப்படின்னு பார்க்கலாங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி வக்ர பலன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம் பொறுத்த வரைக்கும் சனி பகவான் எட்டு ஒன்பது கூடியவர் அதாவது ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தான சனி பகவான் ஆட்சி பெற்று கும்பத்திலேயே வந்து இருக்காருங்க அது மட்டும் இல்லாம சனி எட்டு ஒன்பது இது ரெண்டுக்கும் அதிபதியாக வரனால இவர் வந்து நல்ல பலன்கள் அதாவது கலப்பு பலன்களை கொடுக்கக்கூடியதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமைப்புல உங்களுக்கு இருக்காரு ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானத்தில் சனி வக்ரமாக இருக்கிறது வந்து உங்களோட தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதாவது வந்து தந்தையை விட்டோ விட்டோ தந்தை உங்களை வெளியூர் வெளிநாடு அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு வந்து போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்க தந்தை வழி சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அது இப்ப தீர்றத்துக்கான அமைப்புகள் இருக்குங்க ஆனால் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க தான் நாங்கள் பாக பிரிவினை பண்ண போறோம் நினைச்சிட்டு நாலரை மாத காலம் கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருக்கிறது நல்லதுங்க நாலரை மாதத்துக்கு அப்புறம் வேணால் நீங்கள் மறுபடியும் அந்த சொத்துல பாகப் பிரிவினை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பண்றது நல்லது ஆனால் இப்போ புதுசாக எதுவும் ஆரம்பிக்காத வரைக்கும் ரொம்பவே நல்லதுங்க அப்பாவுக்கு வந்து இது வரைக்கும் உடல்நிலையில் ஏதாவது தொந்தரவு இருந்துகிட்டு வந்துச்சு அப்படின்னா அந்த தொந்தரவு வந்து இந்த சமயத்தில் நீங்கிடும் ஆனா இல்லை அப்பா நல்லா இருக்கார் நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கார் அப்படின்னா இந்த வக்ர அக்ரகாலங்களில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தந்தையை கூட்டி போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு ஃபுல் செக்அப் அப்படிங்கிறது நிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல் பித்தப்பை இடுப்புக்கு கீழ் பகுதி அந்த மாதிரி இடங்களில் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அது உங்களுக்குமே அந்த மாதிரியான ட்ரபுள் வர்றதுக்கான ஒரு சின்ன வாய்ப்புகள் இருக்குது அதனால் இந்த பகுதியில் பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இப்போ சரியாகும் இல்லை அப்படின்னா இது சம்மந்தப்பட்ட உணவுகள் அதாவது எளிதில் ஜீரணமாகிற உணவுகளை வந்து சாப்பிட்றது ரொம்பவே வந்து உங்களுக்கு இந்த சமயத்தில் நல்லதுங்க ஆனால் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த சனி வக்ர திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற உங்களுக்கு வந்து கட்டாயம் கிடைக்க போகுதுங்க குருவை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசிக்கு பக்கத்து ராசியில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுபகத்திரி யோகம்னு சொல்லுவோம் அதனால் சுபகத்திரி யோகம் வந்து இருக்கிறது நல்லதுதாங்க இந்த ஒரு வருஷ காலத்தில் உங்களுக்கு அந்த சுபகத்திரி யோகம் செயல்பட போகுது அதனால் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய அளவில் தொந்தரவுகள் அப்படிங்கிறது இந்த நாலரை மாத காலம் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான் முக்கியமான ஒரு விஷயம் சட்டத்திற்கு புறம்பான வேலைகள் நடக்கிற இடத்துக்கு நீங்க போகக்கூடாது அந்த மாதிரி யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா சட்டத்துக்கு புறம்பாக தொழில் பண்றவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா இந்த சமயத்துல அவங்கள விட்டு நீங்க விலகி இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்களை நீங்க மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு கொஞ்சம் இந்த சமயம் கவனமாக இருக்க வேண்டிய காலம் இப்ப சனியோட பார்வை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு பதினோராம் இடம் மூன்றாம் இடம் ஆறாம் இடத்த பார்க்குறாங்க குருவை பொறுத்த வரைக்கும் குரு என்ன பண்றாருன்னா நாலாம் இடம் ஆறாம் இடம் எட்டாம் இடத்தை பார்க்குறாங்க ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் ராகு பத்தாம் இடத்துலயும் கேது நான்காம் இடத்துலையும் இருக்காருங்க இதுதான் இப்போ இந்த நால்ரை மாத காலம் வருடக்கோள்களோட பொசிஷன் உங்களோட மிதுன ராசி லக்னத்தை பொறுத்துக்குங்க அதுவும் குறிப்பாக சனியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் பார்வையாக தன்னோட சனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஏழு பத்து இந்த பார்வைகள் இருக்குங்க அதில் மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பதினோறாம் இடமான லாபஸ்தானம் பார்க்குறாருங்க லாபஸ்தானத்தை சனி வந்து பக்ரம் பெற்று பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக ஒரு சொத்து விற்கணும்னு நினச்சிட்ருப்பீங்க அந்த சொத்து விற்காமல் இருந்துச்சு இப்போ அந்த சொத்து விற்று உங்களுக்கு பணம் வர்றதுக்கான யோகம் ரொம்பவே நல்லா இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் ஷேர் மே ஷேர் மார்க்கெட்டு அதில் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறவங்க இப்போ இந்த சமயத்தில் அதை வந்து நல்ல விலையேறி அதை விற்று அதன் மூலியமாக உங்களுக்கு பணம் வர்றதுக்கான யோகம் இருக்குது ஆனால் இந்த நாலரை மாத காலம் நீங்கள் எதுவும் புதுசாக அதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லதுங்க கொஞ்சம் நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செயல்படுங்க அதே மாதிரி பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆசை அபிலாஷைகளை வந்து நிறைவேற்றக்கூடிய இடம் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சனியோட வக்ர படும்போது நீண்ட நாட்களாக ஒரு ஆசை இருந்துச்சு அந்த ஆசையை வந்து என்னால் நிறைவேற்றிக்க முடியலன்னு கவலைப்படுறவங்களுக்கு இந்த சமயத்தில் அந்த ஆசைகள் நிறைவேறதுக்கான யோகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அதே மாதிரி பதினோராம் இடம் அப்படின்னா மூத்த சகோதர ஸ்தானம்னு சொல்லுவோம் மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் இதுவரைக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த சமயத்தில் அது வந்து விலகுறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க மூத்த சகோதரர்களுக்கு திருமணம் காத்துட்டு அவங்களுக்கு இன்னும் திருமணம் ஆகலை அப்படின்னு நினைச்சிட்ருக்க இந்த மிதுன ராசிக்காரங்களோட மூத்த சகோதரர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க உங்களுக்குமே திடீர் திருமணம் நீங்களே ரொம்ப நாளாக பொண்ணு தேடிட்டு இருக்கீங்க கிடைக்கல பையன் தேடிட்டு இருக்காங்க கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு திடீர் திருமணம் அமையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க ஏற்கனவே கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆகிடுச்சுங்க அப்படின்னு நினச்சிட்டு இந்த சமயத்தில் புதிதாக அதாவது இரண்டாம் திருமணம் அமையறதுக்கான வாய்ப்புகள் திடீரென உருவாகுங்க அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ உழைப்புக்கேற்ற லாபம் கட்டாயம் கிடைக்குங்க ஆனால் மனசை மட்டும் போட்டு குழப்பிக்காதீங்க தேவையற்ற கற்பனைகள் உங்களுக்கு வந்து தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது குறிப்பாக கம்ப்யூட்டர் துறையில் இருக்கவங்க மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்ய செயல்படுறது ரொம்பவே நல்லதுங்க அடுத்து சனி பகவான் ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கறாருங்க அப்போ கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு பேச்சை மூலதனமாக கொண்டு செயல் தொழில் பண்ணுறவங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது நாள் வரைக்கும் ஒரு நல்ல லாபம் கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த சமயம் இந்த நாலரை மாத காலத்தில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க ஆனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் கொஞ்சம் நிதானமாக பேசணும் ஏன் அப்படின்னா மூன்றாம் இடம் அப்படிங்கிறது கம்யூனிகேஷனுக்கான ஸ்தானம் நம்ம பேசுகிற விஷயத்தை அடுத்தவங்க எப்படி புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்கிற ஸ்தானம் தான் இந்த மூன்றாம் இடம் இந்த இடத்துல சனி வக்ரம் பெற்று பார்க்குறனால உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதை கரெக்டாக அடுத்தவங்களுக்கு கன்வே பண்ணுற மாதிரி யோசித்து பேசுறது ரொம்பவே நல்லதுங்க அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணைக்கிட்டையும் சரிங்க ஏழாம் பார்வை அப்படிங்கும் போது ஏழாம் இடம் ஏழாம் பார்வை அப்படிங்கிறது மனைவி சம்மந்தப்பட்ட வாழ்க்கை துணை சம் சம்மந்தப்பட்ட விஷயங்க அதனால் எதாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட மனம் விட்டு பேசுறது ரொம்பவே நல்லதுங்க எதாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை துணையோட ஒரு ஆலோசனையோடு செய்கிற விஷயங்கள் உங்களுக்கு வந்து குடும்பத்தில் மன நிம்மதியாக கொடுக்கும் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவைக்கு குழந்தைங்க படிக்கக்கூடிய குழந்தைங்க படிக்கிற விஷயத்த ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படித்து மனசில் ஏற்றிக்கணுங்க இல்லைனா முக்கியமாக எக்ஸாமில் எழுதும்போது ஒரு ஞாபகம் ரெதி வர்றதுக்கான வாய்ப்புகள் அந்த மாதிரிலாம் இருக்குங்க அதே மாதிரி இளைய சகோதரர்கிட்ட முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லது இளைய சகோதரர்களுக்கு திருமணத்துக்காக பார்த்துட்டு அவங்களுக்கு இப்போ திருமணம் அமையிறதுக்கான யோகம் ரொம்பவே நல்லா இருக்குங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்குது ஆறாம் இடம் அப்படின்னா ருண ரோக சதுரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆறாம் இடத்தை பொறுத்தவரைக்கும் உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் குருவோட பார்வையும் ஆறாம் இடத்துல படுது அதனால உங்களுக்கு சாதகமாக முடியும் உத்தியோகத்தில் இது நாள் வரைக்கும் எந்த பிரச்சனை இல்லை அப்படின்றவங்க இந்த நாலரை மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீண்ட நாட்களாக உத்தியோகத்தில் எனக்கு பிரச்சனை இருக்குங்கிறவங்களுக்கு கட்டாயம் ஒரு உயர் அதிகாரிகள் வந்து உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ் கொடுக்கு கொடுக்கறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த பிரிவில் நடக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க நீண்ட நாட்களாக வேலை கிடைக்காதவர்களுக்கு இப்போ வேலை கிடைக்கிறதுக்கான யோகம் நல்லா இருக்கு அதே மாதிரி மனசை மட்டும் குழப்பிக்காம தெளிவாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அதிகப்படியான உழைப்பு நிறைய வந்து அதிக உழைக்கிற மாதிரி சூழ்நிலை வரும் ஆனால் அதற்கேற்ற பலனும் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க அதே மாதிரி போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கு ரொம்ப நாளாக நான் எக்ஸாம் எழுதிட்டே இருக்கேங்க நாலு வருஷமா படிச்சுட்டு இருக்கேன் அஞ்சு வருஷமா படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு கவலைப்பட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த நால்ரை மாத காலம் ஏதாவது தேர்வுகள் வந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இஎன்டி அதாவது காது மூக்கு தொண்டை வயிறு இந்த பகுதிகளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு கொஞ்சம் இப்ப இந்த சமயத்துல வாய்ப்புகள் இருக்குங்க உங்களுக்கான பரிகாரம் என்ன இந்த நாலரை மாத காலங்கள் நாங்கள் என்ன செஞ்சோம் அப்படின்னா எங்க வாழ்க்கை வந்து சூப்பரா இருக்குங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா காவல் தெய்வ வழிபாடும் விநாயகர் வழிபாடும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது பண்ணுங்க அது மட்டும் இல்லாம பெருமாள் வழிபாடு குறிப்பாக நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு எல்லா விதமான சௌபாகியங்களையும் பெற்றுத்தரும் இது வரைக்கும் நாம் பார்த்த பலன்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படியே உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுமா நீங்கள் சொன்னதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே மேட்ச் ஆகாதுங்க உங்களோட சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசை நடக்குது குறிப்பாக சனி தசை நடக்குதா இல்லை சனி புத்தி நடக்குதா இந்த மாதிரி சனி வந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்கார் எந்த இடங்களில் இருக்கார் சனி ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா இல்லை நீசமாக இருக்காரா இல்லை கேந்திர கோணங்களில் உட்கார்ந்துருக்காரா அதில் ஒன்று அஞ்சும் போதில் உட்கார்ந்துருக்காரா ஒன்று நாலு எழுப்பத்தில் உட்கார்ந்துருக்காரா சுயசாரம் வாங்கியிருக்காரா இப்படின்னு பல விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா தான் உங்களுக்கு அந்த பலன்கள் கரெக்டாக பொருந்துங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சனி வக்ரமாக கூடிய அந்த நாலு மாதங்கள் எல்லாத்துக்குமே ஒரு குருஷியாஸான டைமுங்க அதாவது ஒரு அப்படியே நல்லது நடக்கிறவங்களும் இருப்பாங்க ஏன்னா இது வரைக்கும் நேரம் சரியில்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த நாலரை மாத காலம் சூப்பராக இருக்கும் இல்லைங்க எனக்கு இந்த இது வரைக்கும் ரொம்ப கஷ்டங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலரை மாத காலம் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஆனால் உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு எப்படி நடக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க இதை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான பலன்கள் என்னான்னு சொல்கிறேங்க நன்றி வணக்கம்